திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் தலைவரும் தமிழகத்தின் முன்னாள் முதல்வருமான கலைஞர் கருணாநிதியின் 102வது பிறந்தநாள் விழாவை தமிழகம் முழுவதும் உள்ள திமுகவினர் கொண்டாடி வருகின்றனர். இதேபோல் நாகப்பட்டினம் நகராட்சி பகுதியில் அமைந்துள்ள தளபதி அறிவாலயத்தில் 102வது பிறந்தநாள் விழாவினை திமுகவினர் கொண்டாடி மகிழ்ந்தனர். முன்னதாக கலைஞர் பிறந்த இல்லத்தில் அவரது திரு உருவ சிலைக்கு நாகை மாவட்ட திமுக செயலாளரும் தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழக தலைவருமான கௌதமன் தலைமையில் திமுகவினர் மலர் தூவியும் மாலை அணிவித்தும் மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கி உதவி செய்தனர். நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் இந்நிகழ்வில் பங்கேற்றனர்.
தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ். மரியாதைக்குரிய தளபதி அவர்களின் அறிவாலயத்திலே அமைக்கப்பட்டிருக்கிற அந்த செம்மொழிக்கு ஒரு உயரிய மதிப்பை அளித்து செம்மொழிக்கு அந்தஸ்தை பெற்றுக் கொடுத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதனால்தான் அவருடைய அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அப்படியே மகளிர் நகரமன்ற உறுப்பினர்கள் அப்படியே நல்லா.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.